சம்பவம் உண்டு. இது வந்து கதை இல்லை, this really happened. ஒருத்தருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இந்த பகவான் வந்து சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லிட்டாரா? அதுவும் இதே பாரதத்தில் தானே எங்கேயோ சொல்லியிருக்கார். நான் வந்து யுகம் யுகத்திற்கும் வந்து பிறப்பேன்னு சொன்னாரா? கொடுத்த வாக்கு அவர் இன்னும் காப்பாற்றலையே, இன்னும் வரவே இல்லையே, கொடுத்த வாக்கை காப்பாற்றலையே, யுகே யுகே வரணுமே. அது மாத்திரம் இல்லை, எதுக்கு வரேன்னு வேற ஒரு ரீசன் வேற சொன்னார். சும்மா இல்லாமல் மூணு ரீசன் சொன்னார். மூணு ரீசனும் ஒன்று தான். பரித்ராணாய சாதுனாம் சரி, துஷ்கிருத்தம் நடந்தால் அதை அழிப்பதற்கு சரி, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சரி. இப்போ இவ்வளவு அதர்மம் உலகத்தில் இருக்கே, இன்னமும் அவர் வரலையே. அதர்மம் இவ்வளோ இருக்குச்சே வந்திருக்க வேண்டாமா? ஒரே ஒரு ராட்சசன், ஒரு ஹிரண்யன் அவனுக்காக வந்துட்டார், ஒரு ராவணன் அவனுக்காக வந்துட்டார், ஒத்த ஒத்த ராட்சசன் படாத பாடுபடுத்தினான் அதுக்கே வந்துட்டாரே. இப்போ எல்லா இடத்துலையும் பார்க்குறோமே, இவ்வளவு அதர்மம், அவர் வரலையே அப்படின்னு சந்தேகம் வந்தது. ஒரு பெரியவர்கிட்ட போய் கேட்டார்கள். அவர் இப்படி பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், கிருத்தயுகம்னு ஒரு யுகம் இருந்தது. அந்த கிருத்தயுகத்தில் தேவர்களும் அசுரர்களும் வெவ்வேறு லோகங்கள்ல இருந்தார்கள். அவர்கள் பாட்டு அவர்கள் லோகங்கள்ல இருந்தார்கள், இவர்கள் பாட்டு இவர்களுடைய லோகத்தில் இருந்தார்கள். ரெண்டு பேருக்கும் பெரிய கான்ஃப்ளிக்ட்லாம் வர்றதா சண்டையெல்லாம் வரல. அதனால பகவானும் அப்படியே நிம்மதியாக இருந்துட்டார். அவர் பாட்டுக்கு பாற்கடலில் இருந்தார், அவர் பாட்டுக்கு கைலாயத்தில் இருந்தார். அவதாரம்லாம் எடுக்க வேண்டாம், அவருக்கு ஒன்றும் தேவை இருக்கல. அடுத்தது இந்த திரேதா யுகம் வந்தது. வெவ்வேறு லோகத்தில் இல்லாமல் ஒரே பூலோகத்தில் ஒரு பக்கத்தில் அசுரர்கள், ஒரு பக்கத்தில் தேவர்கள்னு வந்துட்டார்கள். அப்போ அவர் என்ன பண்ணார்னா, எங்கெல்லாம் திவ்யமானவர்கள் இருந்தார்களோ அந்த இடத்துல பிறந்து அசுரர்கள் எங்கேன்னு தேடிண்டு போய் ஒரு பதினாலு வருஷம் அவர்களை தேடி அலைஞ்சு அசுரர்கள் இருக்கிற இடத்துல போய் அவர்களை அழித்து விட்டு வந்தார். துவாபர யுகம் வந்தது. துவாபர யுகத்தில் என்ன சிக்கல் வந்ததுன்னா, தேவர்களும் அசுரர்களும் ஒரே குடும்பத்தில் வந்து பிறந்தார்கள். சரி பரவாயில்ல போ, ஒரே குடும்பத்தில் பிறந்தாலும் பரவாயில்ல, நாம் அவர்களுக்கு சொந்தக்காரனாகவே பிறக்கலாம்னு அத்தை பிள்ளையாக வந்து பிறந்து அங்கேயே அவர்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையும் மூட்டி விட்டு அந்த சண்டையில் தானும் பங்கேற்று சண்டையும் முடிச்சு வச்சார். ஒரு வழியாக அந்த அவதாரமும் முடிஞ்சுது. கலியுகம் வந்தது. இப்போது பெருமாள் குழம்பி போயிட்டார், பகவான் குழம்பி போயிட்டார். ஏன் குழம்பி போயிட்டார்னா, இந்த தேவர்களும் அசுரர்களும் ஒரே உடம்புக்குள்ள தேவத்தன்மையும் அசுரத்தன்மையும் இருக்கு. அவதாரம் எடுத்தா எந்த போர்ஷனை எப்படி தள்ளுறதுன்னு அவருக்கே தெரியல. கன்ஃபியூஸ் ஆகி அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம பேசாம உக்காந்துட்டு இருக்கார்.